Welcome to Raji-யின் Nalabagam. இன்றைக்கி வெஜ் கோலா உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். மீல் மேக்கரை வச்சு நம்ம மட்டன் கோலா உருண்டை மாதிரியே வெஜ் கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் மீல் மேக்கர் சோயா ஒரு நூறு கிராம் ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அது வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கலாம். சோயா நல்லா மூழ்கிற அளவு தண்ணி வேணும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மீல் மேக்கரை சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா ஊறி இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். இது நல்லா தண்ணி வடியட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு நூறு கிராம் உடைச்ச கடலை, ஐம்பது கிராம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு. இது ஒரு வாசனைக்காக டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். பண்ணுங்க, நல்லா நைஸாக இருக்குது. இதை ஒரு பக்கம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே ஜாரில் தேங்காய் ஒரு கால் கப்பு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. அதையும் இப்போ தேங்காய் திருவிட்டு வெங்காயம் திருவி அதுக்கப்புறம் கரு கொத்தமல்லி சேர்த்து திருவி எடுத்துருங்க. ஒன்றா போட வேண்டாம். அதையும் நம்ம முதல்ல அரைச்ச விழுதோடய ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ சோயாவை நல்லா இறுக்கி தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதையும் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக திருவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எதுக்குமே தண்ணி சேர்க்கலை. இந்த மாதிரி அரைச்சதை இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சதோடு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, அதையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பிணைஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஒன்று சேர்த்து பிணைஞ்சு கொடுங்க. இது சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிடலாம். எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கும் போதே அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதும் மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு போடுங்க. மெதுவாக திருப்பி விடுங்க. இப்போது வெஜ் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.